வல்ல சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இன்றைய இறை வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையின் மூலமாக இன்றைய ஜனங்களை விடுதலை செய்ய மறைத்து கொள்ளுங்க. நாங்கள் இன்றைய எடுக்கிற தீர்மானத்தில் உண்மையாக இருக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கலாம். யாக்கோபு ஐந்து பதினேழு பதினெட்டு வாசி.
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும்
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாக இருந்து மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணி பண்ணினான்.
மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணினான். அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமியின் மீது மழை பெய்யவில்லை.
மறுபடியும் ஜெபம் பண்ணினான்.
மறுபடியும் ஜெபம் பண்ணினான்.
அப்பொழுது வானம் மழையை பொழிந்தது, பூமி தன் பலனை தந்தது.
அப்பொழுது வானம் மழையை பொழிந்தது, பூமி தன் பலனை தந்தது. சரி, மூன்று வருஷம் ஆறு மாதம் வானத்தை அடைக்க எலியா பண்ணின ஜெபம் கருத்தான ஜெபம். நம்மை போல பாடுள்ள மனுஷன், அதை விளங்கிக் கொள்ளுங்க. நம்மை போல பாடுள்ளவர் தான். நம்மளை மாதிரி பாடுள்ள மனுஷன், நம்மளை மாதிரி உழைக்கிற மனுஷன், நம்மை போல ஒரு மனிதன். பாடு, கஷ்டம், துயரம், துன்பம் நம்முடைய வாழ்க்கையை போல தான் அவருடைய வாழ்க்கை. அப்பேற்பட்ட மனிதனுடைய ஜெபம் கருத்தாய் இருந்தது. உங்களுடைய ஜெபங்களை கருத்தாய் எதை குறித்து கேட்குறீங்களோ அதை பாயிண்ட் அவுட் பண்ணணும். எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுத்தால் அது உமக்கே தந்து விடுவேன், அப்படி பாயிண்ட் அவுட் பண்ணலாம். எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுங்க, அது உமக்கே தந்துடுவேன், அப்படிலாம் ஒரு தீர்மானம், ஒரு பொருத்தனை. அந்த ஜெபத்தில் ஒரு கருத்து இருந்தது. கேட்டபடியே போய் ஆண்டவருக்காக கொடுத்தான். அதில் உண்மையாக இருந்தான். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் எலியாவின் ஜெபம் கருத்தாக இருந்தது. மழை பெய்யாதபடி ஜெபிச்சார். மூன்று வருஷம் ஆறு மாதம், மூன்றரை வருஷம் வானத்தை அடைச்சார். மழை பெய்யலை, பூமியில் எந்த விளைச்சலும் இல்லை, கொடிய பஞ்சம். கர்த்தர் தான் தெய்வம் என்று ஜனங்களை அறியட்டும், அதற்காகவே பனியும் மழையும் பெய்யலை. ஏன்னா சில தேசத்தில் மழை பொழிஞ்சி தாவரங்கள் விளைய விட பனியில் தான் அதிகமான பலன் பெற்றுக்கொள்ளுகிற தேசம் இஸ்ரேல் தேசம். அன்றைய ஜனங்கள் வந்து பாகால் என்றால் வானத்தின் அதிபதி என்ற ஒரு அர்த்தம். அதனால பனி பெய்யறா இருந்தால் பாகால் தான் பெய்ய வைக்கிற, பாகால் தான் தெய்வம் என்று அன்றைக்கு ஒரு தவறான ஒரு கருத்தை மக்கள்கிட்ட திணிச்சு மக்களை நம்ப வச்சு கடவுளை விட்டு விலகி பாகாலை சேவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அறிஞ்ச எலியா திஸ்பியனாய எலியா அப்படின்னா எல்லாவற்றையும் இழந்தவன் அர்த்தம். எல்லாவற்றையும் வாழ்க்கையில் இழந்தார் எலியா. ஆனால் விசுவாசத்தை இழக்கலை. கர்த்தர் தான் தெய்வம் என்று ஜனங்களை நம்ப வைப்பதற்கு, விசுவாசம் வைப்பதற்கு ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணார். ஆண்டவர் அந்த தேசத்தில் அந்த நாட்கள் எல்லா தேசத்தையும் வானத்தை அடைச்சிட்டார். இஸ்ரேல் தேசம் சமாரியா முழுவதும் தான் கேட்டான், ஆண்டவர்கிட்ட கேட்டான். அவர் மொத்தத்தில் டோட்டல் அடைச்சி விட்டார். தேசம் எங்கு ஒரே பஞ்சம். உடனே ஆண்டவர் அவனுக்கு சப்போர்ட் பண்ணார். அடுத்த மூன்று வருஷம் கழித்து மறுபடி கருத்தை ஜெபம் வச்சு பூமியும் பலன் கொடுத்தது. கர்த்தர் தான் தெய்வம் என்று நிரூபிப்பதற்கு பனியும் மழையும் பெய்யக்கூடாது. வானத்தின் அதிபதி சொன்னையே இந்த பாகாலை நோக்கி கூப்பிடு வரட்டும் அப்படின்னு ஒரு பரீட்சை வச்சு கதரை விட்டு பதில் தர முடியாத பாகால் தோற்று போன நிலை. கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி கூப்பிட்டார். பரிவர்த்தி செப்பரேட்டு வானத்தில் அக்கினி இறங்கி தண்ணீர் காலை வச்சித்து அதெல்லாம் பட்சித்து போட்டது. உங்க புற ஜனம் கர்த்தர் தான் தெய்வம் என்பதை உங்க புற விழுந்தான். பாகால் தீர்க்கதரிசியெல்லாம் எலியா முறியடிச்சு போட்டான், அழிச்சிட்டான். அதுக்கு பிறகு ஆகாப்பை பார்த்து சொன்னார், ரதத்தை பூட்டிட்டு போ, பெருவெல்ல இறைச்சல் சத்தம் கேட்குது, மழை பெய்யாதபடி, மழையில் நனைஞ்சு விடாதபடி, மழை உன்னை சேதப்படுத்தாதபடி அறையை கட்டி புறப்படு, ரதத்தை பூட்டியிருந்தார். எலியா ரதத்துக்கு முன்னாடி ஓடினார். கர்த்தர் கை அவர் மேலே இருந்தது. இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், எலியாவை போல கருத்தாய் ஜெபம் பண்ணுங்க. வானத்தை அடைச்சாரு, வானத்தை திறந்தார். உங்கள் ஜெபத்தில் கருத்து இருக்குமானால் நீங்கள் வாசலை அடைக்கவும் செய்யலாம், திறக்கவும் செய்யலாம். ஒரு தீர்மானம் எடுங்க. நம்மை போல பாடுள்ள மனுஷனுடைய ஜெபத்தை அங்கீகரித்து தேசத்தில் எழுப்புதலை கொண்டு வந்தார். கர்த்தர் தான் தெய்வம் என்று அது ஜனங்கள் அறியணும்னா நீங்கள் அடைக்கவும் திறக்கவும் உங்களுக்கு அதிகாரம் தருவார். ஆனால் உங்கள் ஜெபத்தில் கருத்து இருக்கணும். ஆண்டவருடைய எந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறேங்கிற கருத்தாய் ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் எலியாவின் நாட்களை வானத்தை அடைச்சி திறந்தவர் எந்த செய்தியின் மூலமாக உங்களுக்காக வழி அடைப்பார், உங்களுக்காக வழியை திறப்பார். இயேசு கிறிஸ்து நல்ல நாமத்தினாலே இன்னும் உங்கள் ஜெபம் கருத்தாய் மாறட்டும். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.